சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் கும்பராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரமாக அமைய போகுது? இந்த ஆடி முடிவதற்குள்ள உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய திருப்பங்கள் என்ன, மாற்றங்கள் என்ன, இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதாவது இந்த வாரம் நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாம் நடக்குமா நடக்காதா, உங்களுக்கு பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக செயல்படணும், இது குறித்த முழுமையான விளக்கத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனையிலிருந்துமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமையில் வழிபட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். நவ கிரகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு உங்களுடைய முழுமையான பிரார்த்தனையுமே தொடர்ந்து சொல்லி வழிபட்டு வாருங்க. அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் கண்கூடா நடக்கும். சனி பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் அருளால் கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்க எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சனி பகவானிடம் பிரார்த்தனையும் நாங்கள் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஜோதிட ரீதியாக நிறைய பேர்கிட்ட ஜாதகம் பார்த்து எந்த ஒரு தீர்வும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட அனைத்து வித சந்தேகத்தையும் எளிய முறையில் தீர்வு பெற்றுக்கலாம். பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது. வாங்க, நாம் இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்துட்டு கொஞ்சம் மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில இடங்கள்ல வேலை கொஞ்சம் சவாலாக கூட இருக்கும். சில இடங்கள்ல பரபரப்பு நிறைந்த மாதிரி இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தா பதவி மாற்றம் கூட வரலாம். உங்களோட பணிகளை கொஞ்சம் சிறப்பாக அமைதியாக செய்யுங்க. மேலும் கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா மறக்காமல் உங்களோட வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி தினமுமே விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு அந்த வேலையை தொடங்குங்க. வரக்கூடிய தடைகள் நீங்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வியாபாரத்தில் விற்பனை சிறப்பாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் நம்பிக்கையாக நீங்கள் இந்த வாரம் ஈடுபடலாம். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி அமைதி அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளாலும் உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு உயர்வான ஒரு மாற்றத்தையே கொடுக்கும். நீங்கள் சிறப்பாக எப்படி வேலை செய்கிறீங்களோ அதற்கேற்றது போல முன்னேற்றம் உண்டாகும். பதவி உயர்வுமே உங்களோட சிறப்பான பணியால் உங்களுக்கு உண்டாகும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உருவாகும். உருவாகிற வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை பெறலாம். விற்பனையும் சரி லாபமும் சரி இந்த வாரம் அதிகரித்து காணப்படும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். வியாபாரத்திலையுமே புதிய ஒரு முயற்சியை நீங்கள் செய்வீங்க. அந்த முயற்சி பல மடங்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுமே இந்த வாரம் முடிவுக்கு வந்துடும். உங்களுடைய பிள்ளைகளால் சிறப்பு உண்டாகும். பெரியவங்களோட ஆசி பக்கபலமாக அமையும். குடும்பத்திற்காக சேமிப்பில் அதிகமாக அக்கறை செலுத்துங்க. செலுத்தக்கூடிய வாய்ப்பு உருவாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ரொம்பவுமே பிரகாசமான ஒரு நிலையை அடையக்கூடிய வாரம். புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு புதிய முதலீடுகளை செஞ்சால் நன்மைகளை பெறலாம். இந்த வாரம் சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொடுக்கும். குரு 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால மக்கள் செல்வம் உண்டாகி மகிழ்ச்சி ஏற்படும். எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, தொலைபேசியில் வரக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மேற்கொள்ளவே கூடாது. அதுவும் ஆன்லைன் முதலீடுகளில் நீங்கள் ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். கூட இருக்கிறவங்கள கூட தேவையில்லாமல் பேராசையை காட்டி ஏதாவது பண இழப்பை ஏற்படுத்தலாம். கவனமாக இருங்க. வீண் ஆசைக்கு ஏமாறாதீங்க. இந்த வாரம் கும்பராசிக்காரங்க உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட உயர்வுக்காக சலிப்பின்றி உழைக்க போறீங்க. பண விஷயத்துல மட்டும் ரொம்பவுமே அவசரம் இல்லாமல் பொறுமையாக நடந்துக்கிட்டா நல்லது. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டில் இருக்கவங்கள மூத்தவங்களோட சொல்படி கேட்டு நடங்க. உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தால் அவங்கக்கிட்ட கேளுங்க, தெளிவாக இருக்கும். அவங்கக்கிட்ட எந்த சண்டை சச்சரவுகளையும் ஈடுபடாதீங்க. அதிர்ஷ்ட நாட்கள் 3, 6, அதிர்ஷ்ட எண்கள் 8, 3. வழிபட வேண்டிய தெய்வம் எந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தா குச்சனூர் சனீஸ்வர பகவான். முடிஞ்சால் நீங்கள் வந்துட்டு வருஷத்துல ஒரு முறையாச்சும் இந்த சன்னதி போய் குச்சனூர் சனீஸ்வர பகவானை மனமார பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களோட தொழில், குடும்பம், வியாபாரம் இது எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் பெற குச்சனூர் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஏன்னா அவர் உங்கள் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே கொடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. சொல்லப்போனால் இந்த வாரம் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு வாரம். ஏன் அப்படின்னா ராசியில ராகு 7லையும் கேது பகவான் 8ஆம் இடத்துலையும் செவ்வாயோட நிற்கிறதுனால பெண்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக பார்த்தா திருமண தடை கொஞ்ச நாள் நீடிக்கும். கற்ற கல்வியால் வெற்றி, புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே கிடைக்கும். உங்களுடைய தாய் தந்தையின் அன்பும் சரி, அவங்களோட பாசமும் சரி ஆதரவை அதிகரித்து கொடுக்கும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் மீண்டும் உங்களை வந்து சேர போறாங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு உண்டாகும். அரசாங்க காரியங்கள்ல லாபமும் சரி அனுகூலமும் சரி உங்களுக்கு ஏற்படும். சிலர் தொழில் நிமித்தமாக குறுகிய காலம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர் அல்லது வெளிநாடு கூட செல்லக்கூடிய வாய்ப்பு உருவாகும். கூலி தொழிலாளர்கள் நிலைமை சீராக இருக்கும். ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால சாலையோர விற்பனை பொருட்களின் ஒரு விலை அப்படிங்கிறது கொஞ்சம் சூடு பிடிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வருகையால் உங்கள் உள்ளம் மகிழும். உயர்ந்த ரக வாகன வசதி உண்டாகும். பெண்கள் பிறந்த வீட்டிற்கு பெருமை சேர்க்க போறீங்க.
கும்பராசி அன்பர்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனாலும் ஒரு சிலர் ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற ஆசையில் அதிகமாக கடன் வாங்கி சமயத்தில் சிரமப்பட வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. எதிரிகள் தொல்லை குறையும். சிலருக்கு தேவையற்ற பயணங்கள் வரலாம். வரலட்சுமி விரத நாளில் சந்தன அபிஷேகம் செஞ்சு மகாலட்சுமி தாயாரை மனமாற வணங்கி வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரங்க அஷ்டம செவ்வாய் சஞ்சாரம் இப்போ உங்களோட ராசியில் இருக்கிறதுனால உடல்நிலையில நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சப்தமத்தில் கேது சஞ்சாரம் இருக்கிறது புதிய நண்பர்கள் கிட்ட எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அதனால நீங்கள் வந்துட்டு புதிய நண்பர்கள் இப்போ ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி முதலீடு ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பண்ணுங்க. பெரிய அளவில் முதலீடாக இருந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆலோசனையை ஏற்று நடங்க, அது இன்னுமே நல்ல முன்னேற்றம் இருக்கும். கூட்டுத் தொழிலில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த வாரம் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். சதயம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை வந்துட்டு உங்களோட ராசிக்கே கிடைக்குது. இந்த ஒரு நிலைமை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல ஒரு உயர்வை நீடிக்கும். நீங்கள் இந்த வாரம் நினைச்சது நடக்கும், கண்ட கனவு பலிக்கும். சூரிய பகவானால் உங்களோட ராசிக்கு இதுவரை இருந்த எதிர்ப்புகள் காணாமல் போகும். சூரியனை கண்ட பனி போல சூரியனால் உங்களுக்கு வரும் எதிர்ப்புகள் விலகும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். பொருளாதார ரீதியாக பார்த்தா கூட நல்ல ஒரு உயர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. அதன் பிறகு புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குருவின் சஞ்சாரமும் சரி, குரு சஞ்சாரம் அனைத்து வித நெருக்கடியும் போராட்டத்தையும் காணாமல் போக செய்ய போகுது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் வாய்ப்பை கிடைக்க போகுது. வியாபாரம் தொழிலில் லாபம் வரும். நீங்க எண்ணியது நடக்கும். ஆனால் வந்துட்டு எல்லா விஷயத்திலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம், முன்னேற்றம் அடையலாம். இந்த வாரம் நெருங்கிய உறவுகளை அனுசரித்து போகணும். அவங்க கிட்ட உதவி கேட்காமலே உதவி கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைச்சி பொருளாதார சிக்கல்ல இருந்து மீண்டு வரலாம். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பையும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற போறீங்க. அப்பதான் உங்களோட கஜானாவும் பணத்தால் நிரம்பும். அன்பாக தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. உங்க கீழே வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. அதன் காரணமாக உற்பத்தி பெருகும், லாபம் அதிகரிக்கும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். நன்கு அலசி ஆராய்ந்து பங்கு சந்தை விவகாரங்களில் ஈடுபட்டீங்கன்னா வரக்கூடிய இழப்பை தவிர்க்கலாம். இந்த வாரம் அன்னையின் அன்பும் அரவணைப்பும் மற்றும் அவங்களோட உதவியும் உங்களோட வாழ்க்கையிலேயே பெரும் ஆதரவாக அமையும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சி இப்பொழுது மேற்கொள்வீங்க. இருந்தாலுமே கொஞ்சம் வரன் கிடைக்கிறது தாமதப்படும். அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரலாம். ஆனாலும் போக்குவரத்து பிரச்சனைகள் கொஞ்சம் தள்ளி போகும். அரசு ஊழியர்கள் கட்டளை போடும் படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றத்தை நீங்க இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். கல்வியில தடை தாமதம் வரலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும்.
எழுத்து தொடர்பான தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதுவும் ஒரு சிலருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான செயலாலும் கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை கும்பராசி அன்பர்கள் இந்த வாரம் பெற்றிருக்கீங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். மேலும் பிரச்சனைகளை தவிர்க்க வீண் வாக்குவாதங்களை விளக்கினாலே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் பரிபூர்ணமான அருளும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சனி பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.